உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன 20 மாதங்களான கிடேரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு கழிப்புச் சுழிகளும் கிடையாது. இதன் நிறம் பார்த்திங்கன்னா வெண்மயிலை நிறம்ங்க. நல்ல குணமான கிடேரிங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாங்க. நல்ல சாதுவான குணம், நல்ல தரமான உம்பளச்சேரியின கிடேரிங்க. நல்ல நீளமான உடல் அமைப்போட, நல்ல கை கால் ஊக்கமான, நல்ல அழகிய நெத்தி அமைப்போடு இருக்குங்க. ஒரு தரமான வெண்மயிலை கிடேரி, உம்பளச்சேரியின கிடேரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கிடேரியை கட்டாயமாக தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரி இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.